எல்லோருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் கார்த்திகை நட்சத்திரத்துடைய காரகத்துவத்தை பற்றியும் அந்த நட்சத்திரக்காரர்களுடைய பொதுவான குணங்கள், என்ன மாதிரி தொழில்கள் அவங்களுக்கு செட் ஆகும், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், அவங்க என்ன மாதிரி பரிகாரங்கள் பண்ணணும், எந்தெந்த ஆலயங்களுக்கு செல்லணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போது இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது கார்த்திகை அல்லது கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுடைய பொதுவான குணங்கள் மட்டும்தான். நம்ம ஒருத்தருடைய முழு விவரமும் தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்க ஜாதகத்தில் இருக்க மற்ற விஷயங்களையும் நம்ம ஆராயணும். அவங்க என்ன லக்னம், என்ன ராசி, என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு, இது எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணதுக்கப்புறம் தான் நம்மளால் பலன் சொல்ல முடியும். ஓகேங்களா? ஸோ இதை வந்து ஒரு கன்க்ளூஷனாக எடுத்துக்காதீங்க, இது ஜஸ்ட் ஒரு பொதுவான விஷயம்தான். சரிங்களா? நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பற்றி பார்க்கணும், ஹாரோஸ்கோப் ரிப்போர்ட் ரெடி பண்ணணும் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மேலே இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போது நாம் பதிவுக்குள்ளே போகலாம். ஸோ முதல்ல நாம் கிருத்திகை நட்சத்திரத்துடைய பொதுவான விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஒரு மனிதனோட உடலில் கிருத்திகை நட்சத்திரம் எந்த உடல் பாகத்தை குறிப்பிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருவருடைய முகம், கழுத்து, தாடை. கிருத்திகை நட்சத்திரம் எந்த நிறத்தை குறிப்பிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிகப்பு. இந்த நட்சத்திரத்துடைய இருப்பிடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து காடு. கணத்தில் என்ன குறிப்பிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ராட்சச கணம். மிருக வகையில் பெண் ஆடை வந்து குறிப்பிடுது. பறவையில் வந்து மயிலை குறிப்பிடுது. மர வகையில் பார்த்தீங்கன்னா பால் உள்ள அத்தி மரத்தை குறிப்பிடுது. மலர் வகையில் மல்லிகை மலரை குறிப்பிடுது. பஞ்சபூதத்தில் பார்த்தீங்கன்னா நிலத்தை குறிப்பிடுது. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து நெய்வேத்தியமாக என்ன கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயிர் சாதம். ஸோ இவங்களோட தேவதை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். அதிதேவதை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்னி பகவான். இவங்களுடைய அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன். இவங்களுக்கு வெற்றி தரும் நட்சத்திரம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோகிணி, அஸ்தம், திருவோணம், சுவாதி, சதயம், பூசம், உத்திரட்டாதி, அஸ்வினி, மகம், மூலம். கிருத்திகை நட்சத்திரம் எந்த உருவ அமைப்பை குறிப்பிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு போர் வாள், தீ ஜுவாலை. கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய தலங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகன் திருத்தலங்கள் எதுவாக இருந்தாலும் சரி. அதிர்ஷ்டமான எண்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து மெரூன். அதிர்ஷ்டமான திசை வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு. அதிர்ஷ்ட கிழமைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிறு, வியாழன். ஸோ சிம்பிளாக கிருத்திகை நட்சத்திரம் அல்லது கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் வந்து வழிபட வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். ஓகேங்களா? ஸோ இவர் தான் வந்து செவ்வாய். ஓகேங்களா? மேஷ ராசி விருச்சிக ராசிக்கு இவர் தான் அதிபதியாக வராரு. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து கோவமாக தான் இருப்பாங்க. ஓகேங்களா? கோவம்ன்றது அவங்களுடைய ஒரு பேசிக்கான ஒரு நேச்சர். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து உஷ்ணம் தான் பிடிக்கும். ஸோ எப்போவுமே வந்து பாடி வந்து ஹீட்டாக தான் இருக்கும். அதே மாதிரி செவ்வாய் தான் பார்த்திங்கன்னா வந்து நிலத்துக்கு காரகராக இருப்பார். ஸோ அதனால் கிருத்திகை நட்சத்திரம் வந்து அந்த செவ்வாய் நிலத்தை வந்து குறிக்குது. ஓகேங்களா? அடுத்து இவங்களுடைய பொதுவான குணங்கள் எப்படி இருக்கும்ன்றதை நம்ம பார்க்கலாம். இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் வந்து பிறந்தவங்களை பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு முகத்தில் வந்து தேஜஸ் வந்து நல்லாயிருக்கும். சரி, அவங்க கருப்பாக இருந்தாலும் சரி வெள்ளையாக இருந்தாலும் சரி அந்த முகம் வந்து கலையாக ஒரு ஒளிவட்டமாக இருக்கும். அவங்களுக்கு அந்த ஃபேஸில் வந்து தேஜஸ் வந்து நல்லாவே இருக்கும் அவங்களுக்கு. இவங்களுக்கு வந்து நேச்சராகவே பார்த்தீங்கன்னா வந்து இனப்பற்று, மொழிப்பற்று, தேசப்பற்று மற்றவங்களை விட ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே சொன்ன செவ்வாய்ன்றதுன்னு வந்து பார்த்திங்கன்னா வந்து நிலத்தை குறிக்கும். ஸோ அந்த நிலத்து மேலே பற்று வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரம் இருக்கவங்க தான் அதிகமாக பார்த்தீங்கன்னா வந்து டிஃபென்ஸ் ஃபீல்டில் இருப்பாங்க. போலீஸ், மிலிட்ரி, இந்த மாதிரி பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் அந்த மாதிரி வந்து இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்து நிறையா சொத்து வாங்கணும், நிறையா நிலம் வாங்கணும் என்ற எண்ணம் வந்து நேச்சுரலாகவே அவங்களுக்கு இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் இவங்கக்கிட்டே இருந்து சொத்தை யாராலையும் வாங்கிட முடியாது. இவங்களை ஏமாற்றி யாராச்சும் இவங்கக்கிட்டே இருந்து சொத்தோ இல்லை இவங்களுக்கு வர வேண்டிய சொத்தோ யாரோ ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் இவங்க வந்து போவாங்க. அதிகமாக கோர்ட் கேஸ் போயும் வந்து வின் பண்ணுவாங்க. ஒருவேளை இவங்களோட ஜாதகத்தில் வந்து செவ்வாயும் Rahu வும் நல்ல நிலையில் இருந்து அதை ஆட்சியோ உச்சமோ பெற்று சுபர் வீட்டில் இருக்காங்கன்ற பட்சத்தில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கோர்ட்டு கேஸு போயாச்சு, அந்த கேஸில் அவங்க வின் பண்ணி அவங்களுக்கு வர வேண்டிய நிலத்தையும் சொத்தையும் அவங்க வாங்கிடுவாங்க. அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து அரேஞ்சு மேரேஜை தான் விரும்புவாங்க. யார் கூடயுமே வந்து பெரும்பாலும் வந்து ரொம்ப க்ளோஸ்டாக இருக்க மாட்டாங்க. ஃபேமிலி, நாடு, ஓகேங்களா, இந்த ரெண்டுத்துக்கு தான் ஹை ப்ரையாரிட்டி வந்து கொடுப்பாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஷிப்பெல்லாம் வந்து அந்தளவுக்கு ரொம்ப க்ளோஸ்டெல்லாம் இருக்காது. ஓகேங்களா? ரொம்ப க்ளோஸ்டு ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் இருக்கும். பட் இவங்க என்ன தான் ஃப்ரெண்ட்ஸோட க்ளோஸாக இருந்தாலுமே வந்து இவங்களுக்கு அந்தளவுக்கு ஒரு லாயல் ஃப்ரெண்ட்ஸ் வந்து கிடைக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து அது நெருப்பு கிரகம்ன்றதால வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து கிட்ட வரத்துக்கே பயப்படுவாங்க. ஸோ அதனால் வந்து பெரும்பாலும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அந்தளவுக்கு இருக்க மாட்டாங்க. ஸோ எந்த முடிவும் வந்து தன்னிச்சையாக தான் இருப்பாங்க. இவங்க யார் சொல்கிறதும் கேட்க மாட்டாங்க. ஸோ டிசிஷன் மேக்கிங் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்களுக்கு என்ன தேவைன்றதை அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து உடல் பலம் வந்து நல்லாயிருக்கும். ஓகேங்களா? எப்போவுமே உடம்பை வந்து நல்லா மெயின்டைன் பண்ணணும், ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் இருக்கணுன்றதுல வந்து ரொம்ப கான்ஷியஸாக இருப்பாங்க. ஸோ ஆப்வியஸாக உங்களுக்கே தெரியும், ஏன்னா இந்த ஃபீல்டில் இருக்கவங்க தான் அந்த போலீஸ் மிலிட்ரி போகிறதால அவங்க ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் வந்து அவங்களுக்கு வந்து மேண்டேட்டரி. ஓகேங்களா? ஸோ இதில் டிமெரிட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் பலம் நல்லா இருக்குது, நிறையா இருக்குது என்ற காரணத்துக்காகவே வந்து தேவையில்லாத சண்டையில் வந்து போவாங்க. எப்படி வந்து Rahu செவ்வாய் வந்து நல்லா இருந்தால் கோர்ட் கேஸ் எல்லாம் வின் பண்ணலாமோ அதே மாதிரி ஒருவருடைய ஜாதகத்தில் வந்து Rahu செவ்வாய் நல்லா இல்லை அப்படின்னா அதே கோர்ட் கேஸுக்கு நீங்கள் போகணும். ஆனால் நீங்கள் இந்த தடவை போய்ட்டு தண்டனை அனுபவிக்கணும். ஓகேங்களா? மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த சிறைவாசம் போகிறது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கட்ட பஞ்சாயத்து பண்ணி மாட்டிக்கிறது, ஸோ இந்த மாதிரிலாம் நிறையா இஷ்யூஸ் வந்து வரும் அவங்களுக்கு. அதாவது என்னென்னா அவங்க பலத்தையும் உடல் உடைய அந்த மஸ்குலாரிட்டி வந்து அவங்க தப்பாக மிஸ்யூஸ் பண்ணுவாங்க செவ்வாய் நல்லா இல்லைன்ற பட்சத்தில். அடுத்து பார்த்திங்கன்னா இவங்க திருவாதிரை, சுவாதி, சதயம் இது போன்ற நட்சத்திரங்கள் வந்து வர நாட்களில் பார்த்திங்கன்னா ஒரு லேண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, ஒரு வண்டி வாங்குறது, கார் வாங்குறது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கனரக வாகனம் சொல்லுவாங்க பார்த்திங்களா, டிரான்ஸ்போர்ட்டுக்கு யூஸ் பண்ணுற ஹெவி வெஹிக்கிள், இந்த மாதிரி வெஹிக்கிள் வாங்குறது, இது போன்ற விஷயங்கள்லாம் பண்ணுறது வந்து இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து ரொம்ப ஃபேவராக இருக்கும். எஸ்பெஷலி அந்த இடமோ இல்லை அந்த வெஹிக்கிளோ வந்து பிஸ்னஸ் பர்பஸ்க்காக யூஸ் ஆகுன்ற பட்சத்தில் நீங்கள் வந்து ஒரு புது பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போகிறீங்க அப்படின்னா பூசம், அனுசம், உத்திரட்டாதி இது போன்ற நாட்களில் வந்து ஓப்பன் பண்ணுறது வந்து ரொம்ப ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். நீங்கள் ஒரு பேங்க்கில் வந்து பிஸ்னஸ் லோன் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கூட இந்த மாதிரி நாட்களில் ட்ரை பண்ணிங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஃபேவராக வரதுக்கான பாசிபிலிட்டி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் வந்து தவிர்க்க வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பெஷலி நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த நட்சத்திரம் இருக்கவங்க கூட பார்ட்னர்ஷிப் பண்ணாமல் இருக்கிறதுன்றது உங்களுக்கு கொஞ்சம் ஃபேவராக இருக்கும். அது அவங்களுக்கும் ஃபேவர், ஓகேங்களா? உங்களுக்கு மட்டும் இல்லை, அவங்களுக்கும் கொஞ்சம் ஃபேவர், ஓகேங்களா? அது என்னென்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களையும் வந்து கண்டிப்பாக வந்து தவிர்க்கணும். அது வந்து வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸாக இருந்தாலும் சரி. உங்களால் எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயில்யம், கேட்டை, ரேவதி. இந்த நட்சத்திரக்காரர்கள் கூட பிஸ்னஸ் டீலிங் வந்து கண்டிப்பாக வச்சுக்கக்கூடாது. அப்படி நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்களே ஒரு நாள் வந்து நம்ம ஏன் இதை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. அடுத்து வந்து இவங்களுக்கு என்ன மாதிரி தொழில் செட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன செவ்வாய் என்றது நிலத்தை குறிக்கும். ஸோ நிலம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு தொழில் பண்ணாலும் ஓகே தான். கன்ஸ்ட்ரக்ஷனாக இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்திங்கன்னா வந்து ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் அந்த மாதிரி எது இருந்தாலும் ஓகே தான். இரும்பு சம்மந்தமான தொழில்கள் பண்ணாலும் வந்து ஓகே தான். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ் பேஸ்ட் இண்டஸ்ட்ரி அப்படி பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி ஒரு டீச்சிங்காக இருக்கட்டும், ஒரு அட்வொகேட்டாக இருக்கட்டும், அந்த மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்க அப்படின்னா அது ரொம்ப நல்லது. அது கரியர் வைஸ் பார்த்திங்கன்னா உங்கள் ஜாதகத்துக்கு செவ்வாய் வந்து நல்லா இருக்குது, ஒரு ஃபேவரபிள் பிளானட்டாக இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் ஃபஸ்ட் ப்ரையாரிட்டி வந்து டிஃபென்ஸ் ஃபீல்டுக்கே நீங்கள் கொடுங்க, ஓகேங்களா? ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு போலீஸ், மிலிட்ரி, அப்படி வந்து பார்த்திங்கன்னா சைபர் செக்யூரிட்டி அந்த மாதிரி ஃபீல்டு நீங்கள் போனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எஸ்பெஷலி க்ரைம் இதெல்லாம் வந்து ரொம்ப ஃபேவராகவே இருக்கும். அடுத்து கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியம் அப்படின்னு பார்க்குறப்ப வந்து நம்ம ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி வந்து உங்களுக்கு கோபம் வந்து ரொம்ப நேச்சுரலாகவே வரும், ஓகேங்களா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா பிபின்றது ரொம்ப காமனாகவே இருக்கும், ஓகேங்களா? அது ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு சர்டன் ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து பிபின்றது காமனாகவே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து மெடிடேஷன் ப்ராக்டிஸ் பண்ணுறதுன்றது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்கும் அது. அதுக்கப்புறம் ரொம்ப காமனாகவே பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஹார்ட் இஷ்யூஸ், ஒற்றை தலைவலி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது வந்து ரொம்ப காமனாகவே இருக்கும். இதுக்கு சிம்பிளாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மெடிடேட் பண்ணாலே வந்து இது ஓரளவு வந்து கண்ட்ரோலாக தான் இருக்கும். இது மற்றபடி பெருசாக பயப்படுற அளவுக்குலாம் வந்து ஒன்றும் கிடையாது உங்களுக்கு. அடுத்து கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுடைய தசா பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இவங்களுக்கு முதல்ல வரக்கூடிய தசை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சூரிய தசை. சூரிய தசை பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஆறு வருஷம் வரும். ஓகேங்களா? அந்த குழந்தை பிறந்த உடனே ஃபஸ்ட்டு ஒரு சிக்ஸ் இயர்ஸ் வரைக்கும் அவங்க பேலன்ஸ் தசா போக ஆறு வருஷம் வந்து அவங்களுக்கு சூரிய தசை தான் நடக்கும் எடுத்த உடனே. பொதுவாக இந்த தசை வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த ஃபேமிலிக்கு வந்து ரொம்ப ஒரு முன்னேற்றமாகவே இருக்கும். எஸ்பெஷலி அந்த குழந்தையோட அப்பா வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காரு, அதுவும் அந்த பிஸ்னஸும் ஃபேமிலி பிஸ்னஸ்ன்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ரொம்ப ஃபேவராகவே இருக்கும். ஏன்னா சூரியன்றது அப்பாவுக்கு குறிக்கும். ஸோ அப்பா பிஸ்னஸில் இருப்பார், இல்லை வந்து அரசியல் அரசியலில் இருக்கார் அப்படின்னா அந்த டைம் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பீக்காக இருக்கும். ஓகேங்களா? பையனோட ஜாதகத்தில் சூரியன் நல்லா இருக்குன்ற பட்சத்தில் வந்து அது அந்த பையனோட அப்பாவுக்கு மட்டும் இல்லாமல் அவங்க ஒட்டுமொத்த ஃபேமிலிக்குமே, அதாவது அப்பா கூட பிறந்தவங்க, தாத்தா எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு பெரிய முன்னேற்றமான ஒரு தசையாக வந்து இருக்கும். அட் the same time பார்த்திங்கன்னா இந்த தசைக்கு ஏற்ப சில நோய்கள் வரும். என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன் பாக்ஸ் பார்த்திங்கன்னா இதெல்லாம் பாடி ஹீட் ஆகிறதால வருது. ஸோ அந்த மாதிரி நோய்களும் வந்து அந்த இந்த பீரியடில் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அது அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கண்ணில் பிரச்சனை வர்றது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் காமனாகவே இருக்கும். அது அடுத்து இவங்களுக்கு வரக்கூடிய தசை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர தசை. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து பத்து வருஷம் நடக்கும். ஸோ சந்திரன்ன்றது இந்த ஜாதகருடைய தாயை குறிக்கும். ஓகேங்களா? ஸோ இது எப்படி வந்து மோஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த தந்தை தாயுடன் வந்து கருத்து வேறுபாடு வந்து நிறையா வரும். ஓகேங்களா? ஆர்கியூமெண்ட்ஸ் வந்து வர்றது வந்து ரொம்ப நேச்சுரலாகவே இருக்கும். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா கரெக்டாக இது முடியும் போது பார்த்தீங்கன்னா வந்து பதினாறு வயசு பதினஞ்சு வயசு இருக்கும் அவங்களுக்கு. ஓகேங்களா? ஆறு அப்புறம் பதினாலு பதினஞ்சு அந்த டீனேஜ். ஸோ டீனேஜ் டைமில் வந்து எல்லாருமே பேரண்ட்ஸ் கிட்ட சண்டை போடுறதுன்றது காமன் தான் இது. பட் இவங்களுக்கு அந்த கருத்து வேறுபாடுன்றது அப்படியே ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த சூரியன் சந்திரன் வந்து அஸ்தமனம்லாம் ஆகிருக்கு அப்படின்னா ஜாதகத்தில் வந்து அவங்க பேரண்ட்ஸோடது எதுவுமே கேட்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து அந்த முடிவு எடுக்கிறதுக்கும் அவர் வந்து ரொம்ப கஷ்டப்படுவார். ஏன்னா மனோகாரகன் சந்திரன் என்றதால் வந்து பார்த்திங்கன்னா அவங்களால தெளிவான முடிவு வந்து அவங்களால எடுக்க முடியாது. ஆனால் வந்து இந்த டைமில் ஃபுல் கண்ட்ரோலும் வந்து இந்த ஜாதகருடைய தாய் தான் எடுத்துப்பாங்க. அந்த பையனோட லைஃப்பை ரன் பண்ணதாக இருக்கட்டும், பொண்ணோட லைஃப்பை ரன் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த முழு இன்சார்ஜும் வந்து அம்மா தான் எடுத்துப்பாங்க. அடுத்து வரக்கூடிய தசை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தசை. இது வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஏழு வருஷம் நடக்கும். இந்த டைமில் பார்த்திங்கன்னா வந்து கல்வி முன்னேற்றம் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். ஓகேங்களா? அந்த ஃபேமிலியில் இருக்கவங்க வந்து லேண்ட் வாங்குறது, குடும்பத்துக்காக சொத்து வாங்குறது, இது போன்ற நல்ல விஷயங்கள் வந்து அதிகமாகவே நடக்கும். அதே மாதிரி இந்த டைமில் தான் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த உடல் மேலே வந்து ஆர்வம் ரொம்ப அதிகமாக வரும். தன்னோட உடலை வந்து நல்லா பார்த்துக்கணும், நல்லா ஃபிட்டாக இருக்கணும், ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கணுன்ற எண்ணம் வந்து நேச்சுரலாகவே அந்த டைமில் வந்து அவங்களுக்கு உண்டாகும். அடுத்து இவங்களுக்கு வரக்கூடிய தசை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து Rahu தசை. மொத்தம் வந்து பதினெட்டு வருஷம் வந்து நடக்கும் Rahu தசை இவங்களோட வாழ்க்கையில்.
ஸோ இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், Rahu வும் செவ்வாயும் நல்லா இருந்தாங்கன்ற பட்சத்தில் வந்து அது ரொம்ப ஃபேவராக இருக்கும். கோர்ட் கேஸில் வந்து பாசிட்டிவிட்டி கிடைக்கும், ஃபாரின் வாய்ப்பு கிடைக்கும், நிறைய நல்ல விஷயங்கள் வந்துட்டு நடக்கும். ஃபேமிலியில் பிஸ்னஸ் பண்ணியிருந்தாங்கன்னா பிஸ்னஸ் க்ரோத் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா வேறு ஸ்டேட்டில் வேறு கண்ட்ரியில் பிஸ்னஸ் பண்ணுற ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் வரும். இதே அவருடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் Rahu சரியில்லை, இல்லை Rahu வந்து பாவர்களோட பார்வையிலையோ சேர்க்கையிலையோ இருக்காருன்ற பட்சத்தில் அப்படியே வைஸ் வெர்ஸாக தலைக்கீழாக மாறிடும். ஓகேங்களா? நீங்கள் கோர்ட் கேஸுக்கு போகிறது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஜெயிலுக்குள்ளே போயிட்டு உங்களை ஜாமீன் எடுக்கிறது, கூட்டு தொழில் பண்ணி மாட்டிக்கிறது, கேம்பிளிங் பண்ணி சொத்தை இழக்கிறது, ஸோ இது போன்ற விஷயங்கள்லாம் வந்து ஏற்படும் அது. ஆனால் Rahu எப்படி இருந்தாலுமே சரி, நீங்கள் லோக்கலில் இருக்கிறீங்கன்ற பட்சத்தில் வந்து உங்களுக்கு வந்து மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாகவே நடக்கும் அது. அடுத்து உங்களுக்கு வரக்கூடிய தசை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குரு தசை. இந்த தசை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆவரேஜாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா வந்து ஃபேமிலி ரிலேட்டட் எக்ஸ்பென்சஸ் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். குடும்பத்துக்காக செலவு பண்ணுறது, குடும்பத்தில் வந்து ஆக்சுவலாக சுபகாரியம் தான். இப்போ நீங்கள் வீடு வாங்குறீங்க அப்படின்னா, இல்லை வீடு கட்டுறீங்க அப்படின்னா அதுக்காக கடன் வாங்குறது, ஸோ இது போன்ற விஷயங்கள் வந்து நிறையா நடப்பிடும் அது. ஓகேங்களா? ஆனால் பெரியவங்களோட வீட்டில் இருக்க பெரியவங்களோட வந்து கருத்து வேறுபாடு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் இந்த டைமில். கம்பேரிட்டிவாக பார்க்குறப்ப வந்து நீங்கள் அசட் வாங்குறீங்க, உங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட சொத்து வாங்குறீங்க அப்படின்னா அது இந்த திசையாக தான் இருக்கும். ஓகேங்களா? பெரும்பாலும் வந்து அது கடன் வாங்கி வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு குரு நல்லா இல்லைன்ற பட்சத்தில் ஓகேங்களா, கடன் வாங்கி வாங்குற மாதிரி தான் வரும் அது. பட் ஸ்டில் it's அது வந்து அசட் மாதிரி தான் நம்ம கன்சிடர் பண்ணுவோம். ஸோ அடுத்து ஆறாவதாக உங்களுக்கு வரக்கூடிய தசை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சனி தசை. ஸோ டவுட்டே வேண்டாம், சனி தசை வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு ஃபேவரபிள் தசையாக தான் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் பார்த்ததுலேயே வந்து சனி தசை தான் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு தசையாக தான் இருக்கும். ஓகேங்களா? நான் சொன்னதில்ல குரு தசை அப்போ நீங்கள் கடன் வாங்கி வீடு வாங்கணும்னு சொல்லிட்டு, ஸோ அந்த கடனெல்லாம் அடைக்கிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு வந்து சனி தசையில் உங்களுக்கு வரும். அதாவது நீங்கள் இத்தனை வருஷம் பட்ட ஒரு கஷ்டத்துக்கான பலன் வந்து உங்களுக்கு சனி தசை அப்போ கிடைக்கும். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் பார்த்தீங்கன்னா, Jothidam படிக்கிறவங்களுக்கு தெரியும், சனி வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் வேலை செய்யும். ஓகேங்களா? எடுத்த உடனே இன்ஸ்டன்ட்டான ரிசல்ட் கொடுக்காது. நீங்கள் பல வருஷம் உழைப்பு போட்டால் தான் அந்த உழைப்புக்கான பலன் தான் சனி தசை எப்போ வருமே தவிர்த்து, நீங்கள் சனி தசையில் போய்ட்டு ஒரு புதிய தொழில் தொடங்குறது அப்படிலாம் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ஸ்லோவாக தான் சக்ஸஸ் ஆகும். ஆனால் சனி தசை எது கண்டிப்பாக கொடுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பல வருஷமாக உழைச்சிட்டு இருக்க ஒரு விஷயம் வந்து அந்த டைமில் வந்து ரிவார்டு கிடைக்கும். ஸோ அந்த பேசிஸில் பார்க்கும்போது சனி தசை வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு ஃபேவராகவே இருக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு கடன் எல்லாம் போயிட்டு எனக்குன்னு ஒரு சொத்து, எந்த எந்த ஒரு ஆப்ளிகேஷனும் கிடையாது, எந்த லைபிலிட்டியும் எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற ஒரு டைம் அதுதான் இந்த சனி தசை. ஸோ முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த டைமில் வந்து கொஞ்சம் இந்த தானம் தர்மம் பண்ணுறது, கோயில் ஆன்மீக ஈடுபாடு பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி ஒரு ரிலாக்ஸேஷனுக்கான ஒரு டைமாக இருக்கும் அது. ஸோ அந்த ஏஜும் உங்களுக்கு அதை தான் கொடுக்கும். ஏன்னா அந்த டைம் அப்போ நீங்கள் ஆல்மோஸ்ட் மோர் தென் சிக்ஸ்டியாக இருப்பீங்க. ஸோ அது கரெக்டாக அது மேட்ச் ஆகிடும் அது. ஏன்னா சனியும் பார்த்தீங்கன்னா வயதான ஒரு கிரகம் தான். ஸோ அந்த டைமில் ஆன்மீக ஈடுபாடு வர்றதுன்றது ஒரு காமன் தான் அது. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பரிகாரம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப பெருசாக எதுவும் நீங்கள் பண்ண தேவையில்ல. நீங்கள் முருகப்பெருமானை ரெகுலராக வழிபட்டீங்க அப்படின்னாலே அது போதும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அத்திமர வழிபாடு பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா வானத்தில் தெரியும் நாள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்கழி அல்லது கார்த்திகை மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரவு பதினோரு மணி அளவில் அல்லது காலை ஒன்று டு ஐந்து மணி அளவில் வந்து இது வானத்தில் வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த நட்சத்திரத்தை பார்த்து நீங்கள் வழிபட்டாலே உங்களுக்கு போதும். நீங்கள் வேறு எதுவும் பெருசாக செய்ய வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. இது வரைக்கும் இந்த பதிவில் நம்ம பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை அல்லது கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுடைய பொதுவான குணங்கள், வாழ்க்கை முறை, எந்தெந்த தொழில் வந்து செட் ஆகும், எளிமையான பரிகாரங்கள். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இன்டெப்த்தாக உங்கள் ஹாரோஸ்கோப்பை அனலைஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மேலே இருக்க நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் முன்னாடியே சொன்னேன், இப்போ சொன்னது வந்து ஒரு பொதுவான பலன். இதை வச்சு எந்த கன்க்ளூஷனுக்கும் வந்துடாதீங்க. நம்ம ஜாதகத்தை பார்த்து அதில் என்ன தசை நடக்குது, என்ன லக்னம், இதெல்லாம் பார்த்து தான் நம்ம வந்து ஒரு கன்க்ளூஷனுக்கு வர முடியும். இதை வந்து ஜஸ்ட் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது யாருக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம் இருக்கவங்களுக்கும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Jothidam கற்றுக்கணும் அப்படின்னு ஆர்வம் இருக்கவங்களுக்கும் இந்த பதிவு வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி.